இன்னைக்கு நம்மகிட்ட என்ன இருக்குன்னா கடல் இறால் தான் இருக்குது. இன்னைக்கு இதுதான் நம்ம சமைச்சு டேஸ்ட் எப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்க சமைக்கலாம். வத்தல் எல்லாம் போட்டு நல்லா வ- வறுத்தாச்சு. இனி இதை என்ன செய்யணும்னா மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சுடணும். கொஞ்சம் ஆறணும், ஹீட் ஆறணும் உறவு. இனி இதை கொஞ்சம் ஆற வச்சுக்கிட்டு மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துடலாம். இதை போகும்போது நல்லா இருக்கும். இந்த வெங்காயம், ஒரு வெங்காயம், இன்னொன்று தக்காளி. தக்காளி வதங்கணுன்னா கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது போட்ட பிறகு ஒரு மிளகாக்கா, மல்லிக்கீரை, கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, அப்புறம் மிக்சியில் அரைச்சி வச்ச மிளகு இருக்குது இதில், அதை கொஞ்சம் தேவைக்கு போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டாலே போதும். எவ்வளோத்துக்கு போட்டோம். இப்போ நல்லா கிண்டிக்கிடணும் கிண்டிக்கிடணும். அப்புறம் உப்பு தேவையான அளவுக்கு போட்டுடுங்க. நான் கொஞ்சம் குறைச்சி தான் போடுவேன். பொடி போட்டுக்கலாம். இப்போ ஒரு கப்பு தண்ணி. பாருங்கள் எவ்வளோ அழகாக கொதிச்சிட்ருக்குங்க. கொஞ்சம் நேரத்தில் பண்ணால் ரெடி ஆயிடும். ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் வெயிட் பண்ணிட்டு மூடி எதுவுமே வைக்க வேண்டாம். எவ்வளோ அழகாக ரெடி ஆகிட்டு பாருங்க. இனி இது கூட கூட கொஞ்சம் மல்லிக்கீரை போட்டுக்கலாம். முடிஞ்சு வேலை இவ்வளோ தான். பத்து நிமிஷத்தில் பத்தே நிமிஷத்தில் ஜம்முன்னு ரெடி ஆகிட்டு. கடல் இறால் ஒரு கிலோ வாங்கினேன். கடைசியில் கால் கிலோ வரை தேரலை. எல்லாம் கழுவி வரும்போது இவ்வளோ வேஸ்டேஜ். இனி டேஸ்ட் பண்ணி பார்க்கணும் எப்படி இருக்குன்னு. எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். அடாடாடாடாடா, பார்க்கும்போதே சாப்பிடணும் போல இருக்க. ஆனால் இது எனக்கு தெரிஞ்ச மெத்தேடில் வச்சுருக்கேன். இதுக்கு பேர் வர எனக்கு என்னன்னு தெரியலை. இனி சாப்பிட்டு பார்த்தா தான் டேஸ்ட்டு தெரியும். பயங்கர சூடு. ம். இனி எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துருமா? இறால் இறால் கடல் இறால் ஓப்பா, டேஸ்ட் இவ்வளோ சூப்பராக இருக்கா? நம்ம என்னைக்கு இவ்வளோ இவ்வளோ அழகாக சமையல் பண்ணு பழகணும்னு தெரியலையே. வா, சாப்பிட்டு போடுறோமா? இந்தா நீங்க சாப்பிடுங்க கொஞ்சம். இந்தாங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? நான் வடிவு. அடடடடா, சூப்பரான டேஸ்ட்டு, நல்லா இருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ம்.